அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ஒரு பரபரப்பான நகரத்தின் தெருவில் எப்போதும் வாகனங்களின் ஹாரன்களும் போக்குவரத்தின் இரைச்சலும் நிறைந்திருக்கும். அங்கே ஒரு சிக்னலுக்கு அருகில் தினமும் ஒரு குறிப்பிட்ட காட்சியை காணலாம். ஏஎஸ்பி பாத்திமா ரஹ்மான் தனது கருப்பு ஸ்கார்பியோ காரில் இருந்து இறங்கி சிக்னலுக்கு அருகில் அமர்ந்திருக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கு சிறிது பணம் கொடுப்பார். அந்த பிச்சைக்காரனின் முகம் அழுக்காகவும் உடைகள் கிழிந்தும் இருக்கும். அவன் பணத்தை வாங்கி தலைகுனிந்து நன்றி சொல்வான். ஃபாத்திமா அவனை பார்த்து புன்னகைத்து காரில் ஏறி தனது காவல் நிலையத்திற்கு செல்வார். ஃபாத்திமா ஒரு தைரியமான நீதியுள்ள காவல் அதிகாரி. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவளது கணவர் யூசுப் கான், ஒரு தொழிலதிபர், ஒரு மர்மமான விபத்தில் இறந்தார். அந்த சம்பவம் பாத்திமாவை உடைத்து விட்டாலும் அவள் தன் வலியை வேலையில் மூழ்கி மறைத்தாள். ஆனாலும் தினமும் அந்த பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுப்பது அவளுக்கு ஒரு விசித்திரமான ஆறுதலை அளித்தது. ஒருவேளை அந்த பிச்சைக்காரனின் சோகமான கண்களில் ஏதோ ஒன்று அவளது கடந்த காலத்தை நினைவூட்டியிருக்கலாம். ஒரு நாள் மழை பெய்யும் ஒரு காலை பாத்திமா வழக்கம் போல பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுத்தாள். ஆனால் அவன் அன்று சொன்ன ஒரு விஷயம் பாத்திமாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவன் கரடுமுரடான குரலில், மேடம், என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். ஃபாத்திமா அவனை பார்த்து, என்ன நகைச்சுவையா என்று சிரித்தாள். உன் வாய்க்கு வருவதையெல்லாம் பேசுவாயா? இன்று கொஞ்சம் கூடுதல் பணம் எடுத்துக்கோ, ஏதாவது வாங்கி சாப்பிடு என்று சொன்னாள். ஆனால் பிச்சைக்காரன் பணத்தை எடுக்கவில்லை. அவளை ஒரு நிமிடம் உற்று பார்த்து தலைகுனிந்தான். அன்று காவல் நிலையத்திற்கு செல்லும்போது அந்த பிச்சைக்காரனின் வார்த்தைகள் பாத்திமாவின் மனதில் சுழன்று கொண்டிருந்தன. அவனது கண்களில் ஏதோ ஒன்று யூசுஃபை நினைவூட்டுவதாக அவளுக்கு தோன்றியது. நான் வீணாக அப்படி நினைக்கிறேனா என்று அவள் இரவு வீட்டிற்கு செல்லும்போது யோசித்தாள். மறுநாள் பாத்திமா மீண்டும் பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுக்க முயன்றாள். ஆனால் இந்த முறையும் அவன் பணத்தை எடுக்கவில்லை. மாறாக, மேடம், உனக்காக நான் எதையும் செய்வேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு என்று சொன்னான். பாத்திமாவுக்கு கோபம் வந்தது. பார், நான் உன்னை உதவுகிறேன். அதற்காக உனக்கு எதையும் பேசலாமா? உன் எல்லைக்குள் இரு என்று கடுமையாகச் சொன்னாள். ஆனால் பிச்சைக்காரன் பின்வாங்கவில்லை. மேடம், நான் பைத்தியமாக தோன்றலாம். ஆனால் என் வார்த்தையை கேள். உனக்காக நான் யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்ய முடியும் என்று சொன்னான். பாத்திமா அவனது வார்த்தைகளில் ஒரு தன்னம்பிக்கையை கண்டாள். அவனை பார்த்து, சரி, சொல், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டாள். அப்போது பிச்சைக்காரன் சொன்னான், மேடம், இந்த நகரத்தில் ஒரு பெரிய குற்றம் நடக்கப் போகிறது. அந்த தகவலை உனக்கு தர முடியும். பாத்திமா சிரித்து, ஒரு பிச்சைக்காரன் குற்றச் செய்திகளை தருகிறானா என்று மனதில் நினைத்தாள்.
ஆனால் அவளது காவலர் உள்ளுணர்வு அவளை தடுத்தது. சரி, சொல், அந்த செய்தி என்ன என்று கேட்டாள். பிச்சைக்காரன் மெதுவாக சொன்னான், நேற்று இரவு சிக்னலுக்கு அருகிலுள்ள ஒரு கிடங்கில் சிலர் ஆயுதங்களுடன் இருந்தனர். அவர்கள் ஒரு பெரிய திட்டத்தை தயாரிக்கின்றனர். அவன் மனிதர்களின் தோற்றத்தையும் இடத்தின் விவரங்களையும் துல்லியமாகச் சொன்னான். பாத்திமா அந்த வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருப்பினும் தனது இளநிலை அதிகாரி அலியிடம் அந்த இடத்தை சோதனை செய்யச் சொன்னாள். மறுநாள் காவல்துறை அந்த கிடங்கில் சோதனை நடத்தி பெரிய அளவில் ஆயுதங்களை பறிமுதல் செய்தது. ஃபாத்திமா அதிர்ச்சியடைந்தாள். ஒரு பிச்சைக்காரனுக்கு இவ்வளவு துல்லியமான தகவல் எப்படி கிடைத்தது? அவள் மறுநாள் சிக்னலுக்கு அருகில் பிச்சைக்காரனிடம் பேச முடிவு செய்தாள். அவன் அங்கே உட்கார்ந்திருந்தான். அந்த தகவல் உனக்கு எப்படி கிடைத்தது? நீ உண்மையில் யார்? என்று பாத்திமா கேட்டாள். பிச்சைக்காரன் சிரித்தபடி சொன்னான், மேடம், நான் புரிந்து கொள்ளப்பட்டவன்தான். ஆனால் இந்த நகரம் உனக்கு தெரிந்ததை விட எனக்கு நன்றாக தெரியும். அவனது வார்த்தைகளில் ஒரு ரகசியம் ஒளிந்திருப்பதாக பாத்திமாவுக்கு தோன்றியது. பின்னர் வந்த வாரங்களில் பிச்சைக்காரன் பாத்திமாவுக்கு சிறிய மற்றும் பெரிய குற்ற தகவல்களை வழங்கினான். ஒவ்வொரு முறையும் அவனது தகவல்கள் துல்லியமாக இருந்தன. பாத்திமா இப்போது அவனை ஒரு சாதாரண பிச்சைக்காரனாக பார்க்கவில்லை. அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியம் இருப்பதை அவள் உணர்ந்தாள். ஆனால் அவனை அவசரமாக கேள்வி கேட்பது சரியல்ல என்று அவளுக்கு தெரியும். சில நாட்களுக்குள் ஃபாத்திமாவுக்கும் பிச்சைக்காரனுக்கும் இடையே ஒரு விசித்திரமான பிணைப்பு உருவாகியது. ஃபாத்திமா இப்போது அவனுக்கு பணம் கொடுப்பதை நிறுத்தி பேச ஆரம்பித்தாள். பிச்சைக்காரன் சில சமயங்களில் யூசுஃபை நினைவூட்டும் விஷயங்களை பேசுவான். ஒரு நாள் அவன் சொன்னான், மேடம், மழையில் காஃபி குடிப்பது ஒரு தனி உணர்வு, இல்லையா? ஃபாத்திமா அதிர்ச்சியடைந்தாள். அந்த வார்த்தையை அவள் யூசுஃபிடம் மட்டுமே சொல்லியிருந்தாள். ஆனால் அவள் சிரித்து, உன் நினைவாற்றல் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி தலைப்பை மாற்றினாள். ஒரு இரவு காவல் நிலையத்திலிருந்து தாமதமாக வீட்டிற்கு செல்லும்போது பாத்திமாவின் கார் திடீரென நின்றது. மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது, பாதை வெறிச்சோடியிருந்தது. அப்போது பிச்சைக்காரன் திடீரென அங்கே தோன்றினான். அவளுக்கு உதவி தேவைப்படுவதை முன்கூட்டியே அறிந்தவன் போல. அவன் காரை சரி செய்ய உதவினான். மேடம், இனி இப்படி தாமதமாக தனியாக வெளியே வராதே என்று சொன்னான். அவனது குரலில் ஒரு கவலை இருந்தது. ஃபாத்திமா அவனை வீட்டிற்கு வரச் சொன்னாள்.
முதலில் அவன் மறுத்தாலும் அவளது வற்புறுத்தலுக்கு இணங்கினான். வீட்டிற்கு வந்ததும் பாத்திமா அவனுக்கு உணவு பரிமாறினாள். உணவு உண்ணும்போது அவன் சொன்னான், மேடம், இந்த உணவின் ருசி எனக்கு பழைய நாட்களை நினைவூட்டுகிறது. ஃபாத்திமாவின் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் அவள் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் பாத்திமா தனது பழைய நண்பரான மருத்துவ ஆய்வாளர் ஷபீக்கை அழைத்தாள். பிச்சைக்காரனின் ஒரு புகைப்படத்தை அவள் ரகசியமாக எடுத்து அவனுக்கு காட்டினாள். ஷபீக் சொன்னான், இந்த முகம் எனக்கு பரிச்சயமாக இருக்கிறது. ஆனால் உறுதியாகச் சொல்ல சில பரிசோதனைகள் தேவை. பாத்திமா, அவனது உடைகளோ DNA பரிசோதனைக்கு பயன்படுத்தக்கூடிய ஏதாவது கிடைத்தால் நான் தருகிறேன் என்று சொன்னாள். ஆனால் அவள் குழப்பத்திலிருந்தாள். பிச்சைக்காரனுக்கு தன்மீது சந்தேகம் ஏற்படக்கூடாது என்று அவள் விரும்பினாள். ஒரு நாள் பாத்திமா பிச்சைக்காரனை வீட்டிற்கு அழைத்து, உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை தர விரும்புகிறேன். நீ இங்கே என்னுடன் தங்கலாம் என்று சொன்னாள். முதலில் அவன் மறுத்தாலும் அவளது வற்புறுத்தலுக்கு இணங்கினான். அவன் தனது பெயர் ஷாஹித் என்று சொன்னான். பாத்திமா அவனுக்கு வீட்டின் பின்புறத்தில் ஒரு சிறிய அறையை கொடுத்தாள். ஷாஹித் முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் அவளது வற்புறுத்தலுக்கு இணங்கினான். இப்போது ஷாஹித் பாத்திமாவின் வீட்டில் தங்குகிறான். ஆனால் பகல் முழுவதும் வெளியே சென்று சிக்னலுக்கு அருகில் பிச்சை எடுத்து மாலையில் திரும்பி வருவான். பாத்திமா அவனிடம் கேட்பாள், ஷாஹித், உனக்கு தேவையானவற்றை நான் தருகிறேன். பிறகு ஏன் இன்னும் சிக்னலுக்கு செல்கிறாய்? ஷாஹித் சிரித்து, மேடம், அந்த சிக்னல் என் உலகம் என்று சொல்வான். ஒரு நாள் காவல் நிலையத்திலிருந்து பாத்திமாவுக்கு ஒரு அவசர அழைப்பு வந்தது. பர்ஹான் ஹுசைன் என்ற ஒரு பெரிய தொழிலதிபரின் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த கிடங்கு சில வாரங்களுக்கு முன்பு ஷாஹித் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சோதனை செய்யப்பட்ட இடமாக இருந்தது. பாத்திமா உடனே அங்கு சென்றாள். தீ மிகவும் பயங்கரமாக இருந்தது. கிடங்கின் பாதி எரிந்து நாசமாகியிருந்தது. ஆனால் அங்கு சில காகிதங்களுக்கு இடையில் ஒரு பழைய புகைப்படம் கிடைத்தது. அந்த புகைப்படத்தில் இருந்தவர் யூசுப் போல தோன்றினார். புகைப்படத்தின் பின்புறத்தில் யூசுப் 2018 ஹுசைன் என்டர்பிரைசஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. பாத்திமாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவள் அந்த புகைப்படத்தை பையில் வைத்து காவல் நிலையத்திற்குச் சென்றாள். அந்த இரவு அவளால் தூங்க முடியவில்லை. இது உண்மையில் யூசுஃபா? ஆனால் அது எப்படி சாத்தியம்? யூசுப் ஒரு கார் விபத்தில் இறந்துவிட்டானே? காவல்துறை அவனது உடலை அடையாளம் கண்டுவிட்டதே? இந்த புகைப்படம் இங்கு எப்படி வந்தது? பர்ஹான் ஹுசைனுடன் இதற்கு என்ன தொடர்பு என்று அவள் யோசித்தாள். மறுநாள் பாத்திமா ஷாஹித்திடம் இந்த விஷயத்தை பேச முடிவு செய்தாள். ஆனால் அவன் சிக்னலுக்கு அருகில் இல்லை. அவள் அவனை தேடினாள். ஷாஹித் எங்கே போனான்? அவனுக்கு ஏதாவது நடந்துவிட்டதா? அல்லது ஏதாவது மறைத்து விட்டானா என்று அவளுக்கு பதற்றமாக இருந்தது. மாலையில் வீட்டிற்கு வந்தபோது ஷாஹித் வீட்டிற்கு வெளியே உட்கார்ந்திருந்தான். அவனது முகம் களைப்பாகவும் உடைகள் அழுக்காகவும் இருந்தன.
ஷாஹித், நீ எங்கே போயிருந்தாய்? நான் உன்னை தேடிக் கொண்டிருந்தேன் என்று பாத்திமா கேட்டாள். மேடம், ஒரு சிறிய வேலை இருந்தது. பதற்றப்பட வேண்டாம் என்று அவன் சொன்னான். பாத்திமா அந்த புகைப்படத்தை பற்றி கேட்க முடிவு செய்திருந்தாலும் திடீரென நிறுத்தினாள். மாறாக, உனக்கு பர்ஹான் ஹுசைனை தெரியுமா என்று கேட்டாள். ஷாஹித் ஒரு நிமிடம் அவளது கண்களை பார்த்து, மேடம், இந்த நகரத்தில் யார் யாரை தெரியும்? அவன் ஒரு பெரிய மனிதன் இல்லையா என்று சொன்னான். அவனது வார்த்தைகளில் ஏதோ மறைந்திருப்பதாக பாத்திமாவுக்கு தோன்றியது. பின்னர் வந்த நாட்களில் ஃபாத்திமா பர்ஹான் ஹுசைனின் கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தை பற்றி விசாரணையை தொடங்கினாள். அந்த தீ ஒரு சாதாரண விபத்து இல்லை, யாரோ திட்டமிட்டு செய்தது என்று தெரிந்தது. ஆதாரங்கள் ஒரு மர்மமான நபரை நோக்கி சுட்டிக்காட்டின. ஃபாத்திமா தனது ரகசிய இன்ஸ்பெக்டர் ரஹீமிடம் ஷாஹித்தை கண்காணிக்க சொன்னாள். ரஹீம் சொன்னான், ஷாஹித் ஒவ்வொரு இரவும் தெருவுக்கு அருகிலுள்ள ஒரு பழைய உடைந்த வீட்டிற்கு செல்கிறான். அங்கு சிலரை சந்திக்கிறான். பாத்திமா அந்த வீட்டிற்கு சென்றாள். அங்கு ஹுசைன் என்டர்பிரைசஸின் சில சட்டவிரோத பரிவர்த்தனைகள் பற்றிய ஆவணங்கள் கிடைத்தன. ஆனால் அதிர்ச்சியூட்டும் விஷயம் ஒரு பழைய கடிதம். அதில் எழுதப்பட்டிருந்தது, யூசுப், நீ உண்மையை மறைக்க வேண்டும். ஹுசைன் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். பாத்திமாவின் மனம் வெறுமையாகியது. யூசுப் உண்மையில் உயிருடன் இருக்கிறானா? அல்லது இது மற்றொரு பொறியின் ஒரு பகுதியா? பாத்திமா பர்ஹான் ஹுசைனிடம் நேரடியாக பேச முடிவு செய்தாள். ஆனால் அதற்கு முன்பு ஷாஹித்திடம் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தாள். அந்த இரவு அவள் ஷாஹித்தை வீட்டிற்கு அழைத்து யூசுஃபின் புகைப்படத்தை காட்டி, இவர் யார்? ஷாஹித், நீ உண்மையில் யார் என்று கடுமையாக கேட்டாள். ஷாஹித் புகைப்படத்தை பார்த்து, மேடம், சில கேள்விகளுக்கு காலம் மட்டுமே பதில் தரும். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டேன் என்று சொன்னான். பாத்திமாவுக்கு கோபம் வந்தது. நீ உண்மையைச் சொல்லாவிட்டால் உன்னை கைது செய்வேன் என்று சொன்னாள். ஷாஹித் சிரித்து, மேடம், என்னை கைது செய்தால் நீ தேடும் உண்மை ஒருபோதும் கிடைக்காது. அந்த இரவு ஷாஹித் மற்றொரு முக்கியமான தகவலை கொடுத்தான். பர்ஹான் ஹுசைனின் அலுவலகத்தில் ஒரு ரகசிய பாதாள அறை உள்ளது. அங்கு சட்டவிரோத ஆவணங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பாத்திமா தனது குழுவை தயார் செய்து அங்கு சோதனை நடத்தினாள். பாதாள அறையிலிருந்து பல ஆதாரங்கள் கிடைத்தன. சோதனைக்குப் பிறகு பர்ஹான் ஹுசைனை கைது செய்தார்கள். ஆனால் பாத்திமாவின் மனம் இன்னும் குழப்பத்தில் இருந்தது. அவள் ஷாஹித்தின் DNA பரிசோதனைக்காக ஷபீக்கிடம் சில மாதிரிகளை கொடுத்தாள். முடிவு வர சில நாட்கள் தேவைப்பட்டன. ஒரு நாள் பாத்திமாவுக்கு ஒரு அனாமதேய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. ஒரு கம்பீரமான குரல் சொன்னது, ASP madam, நீ மிகவும் புத்திசாலி. ஆனால் உண்மைக்கு அருகில் சென்றால் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். ஷாஹித்தை விட்டுவிடு. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. பாத்திமாவுக்கு இப்போது உறுதியாக தெரிந்தது, ஷாஹித் ஒரு சாதாரண பிச்சைக்காரன் இல்லை.
ஆனால் இனி பின்வாங்க முடியாது என்று அவளுக்கு தெரியும். ஷாஹித் உண்மையில் யூசுப் தான் என்று பின்னர் தெரியவந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த விபத்து ஒரு பொறியாக இருந்தது. ஷாஹித் யூசுப் என்ற பெயரில் தனது எதிரிகளை கண்டுபிடிக்க ஒரு பிச்சைக்காரனின் வேடத்தில் தெருவில் வாழ்ந்தான். பர்ஹான் ஹுசைன் ஒரு கைப்பாவை மட்டுமே, உண்மையான குற்றவாளி வேறொருவன். அவன் யூசுஃபின் தொழிலையும் வாழ்க்கையையும் அழிக்க முயன்றான். இப்போது அவன் பாத்திமாவை குறிவைக்கிறான். ஒரு நாள் ஷாஹித் வீட்டை விட்டு சென்று ஒரு குறிப்பு மட்டும் விட்டு வைத்தான். மேடம், நான் சில நாட்களுக்கு செல்கிறேன். திரும்பி வருவேன். பாத்திமா முடிவு செய்தாள், இனி காத்திருக்க மாட்டேன். ஷாஹித்தை பின்தொடர்ந்து உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். அவள் தனது விசுவாசமான இன்ஸ்பெக்டர் ரஹீமை அழைத்து ஷாஹித்தை பின்தொடர ஒரு திட்டம் தீட்டினாள். ரஹீம் சொன்னான், ஷாஹித்தை கடைசியாக நகருக்கு வெளியே ஒரு பழைய தொழிற்சாலையில் பார்த்தேன். அந்த தொழிற்சாலை சில நாட்களுக்கு முன்பு சோதனை நடத்திய இடமாக இருந்தது. பாத்திமா தனது குழுவை தயார் செய்து ஆனால் தனியாக செல்ல முடிவு செய்தாள். ஷாஹித்துடன் நேரடியாக பேசுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று தோன்றியது. அவள் தனது துப்பாக்கியை சோதித்து தொலைபேசியில் டிராக்கரை இயக்கி காரில் தொழிற்சாலைக்கு சென்றாள். இரவின் இருளும் அமைதியும் தொழிற்சாலையை பயமுறுத்துவதாக இருந்தது. அந்த இரவு தனது வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும் என்று பாத்திமாவுக்கு தெரியவில்லை. தொழிற்சாலையின் பின்புற வாசல் வழியாக அவள் உள்ளே நுழைந்தாள். அங்கு கண்ட காட்சி அவளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஷாஹித் ஒரு பழைய மேசைக்கு முன் நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு முன்னால் பர்ஹான் ஹுசைனின் சகோதரன் ஷபீர் ஹுசைன். காவல்துறை ஒருபோதும் ஷபீரை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஏனெனில் அவன் எப்போதும் பர்ஹானின் நிழலில் இருந்தான். ஆனால் இப்போது அவன் ஷாஹித்திடம் கோபமாக கத்திக் கொண்டிருந்தான். ஃபாத்திமா மறைந்து நின்று அவர்களது உரையாடலை கேட்டாள். நீ என் சகோதரனை சிறையில் அடைத்து என் எல்லா திட்டங்களையும் அழித்துவிட்டாய். நீ யார்? இவையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? என்று ஷபீர் கேட்டான். ஷாஹித் அமைதியாக சொன்னான், உன் விளையாட்டை முடிக்க நான் யூசுப் கானாக திரும்பி வந்திருக்கிறேன். பாத்திமாவின் இதயம் ஒரு நிமிடம் நின்று போனது. யூசுப் கான் தனது கணவர். ஃபாத்திமா தனது மனதை கட்டுப்படுத்தி துப்பாக்கியை எடுத்து, ஷபீர் கைகளை உயர்த்து என்று கத்தினாள். ஷாஹித்திடம் இப்போது உண்மையைச் சொல் என்று சொன்னாள். ஷாஹித் இல்லை, யூசுப் சொன்னான், ஃபாத்திமா, என்னை மன்னித்துவிடு. எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்ல விரும்பினேன். ஆனால் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. ஷபீர் அந்த நிமிடம் ஒரு துப்பாக்கியை எடுக்க முயன்றான். ஆனால் பாத்திமா உடனே சுட்டாள். குண்டு ஷபீரின் கையில் பாய்ந்து துப்பாக்கி கீழே விழுந்தது. பாத்திமா தனது குழுவை அழைத்தாள். அவர்கள் ஷபீரை கைது செய்து கொண்டு சென்றனர்.
இப்போது தொழிற்சாலையில் பாத்திமாவும் யூசுஃபும் மட்டுமே. ஃபாத்திமா யூசுஃபை பார்த்து கண்கள் கலங்கி, நீ உயிருடன் இருந்தாய், ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டாள். யூசுப் சொன்னான், பாத்திமா, நான் உன்னை சந்தேகித்தேன். என் மரணத்தின் பொறியில் உனக்கு பங்கு இருப்பதாக நினைத்தேன். அவன் எல்லாவற்றையும் விளக்கினான். ஷபீர் ஹுசைன் தனது தொழிலை கைப்பற்ற அந்த விபத்தை ஏற்பாடு செய்திருந்தான். பாத்திமாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் யூசுஃபை கட்டிப்பிடித்து, நீ எனக்கு நிறைய வலி கொடுத்தாய். ஆனால் உன்னை ஒருபோதும் விட்டுப்போக விரும்பவில்லை. யூசுப் அவளை கட்டிப்பிடித்து, ஃபாத்திமா, இனி நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். யூசுப் அவளை தனது உண்மையான அடையாளத்தை உலகுக்கு முன்னால் வெளிப்படுத்தி ஃபாத்திமாவுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினான். அந்த தெரு ஒரு காலத்தில் அவர்களது வலிகளுக்கும் ரகசியங்களுக்கும் சாட்சியாக இருந்தது. இப்போது அது அவர்களது காதலின் அடையாளமாக மாறியது.